அந்தளவுக்கு பேச தெரியாது, நர்வஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இந்த படத்தை என்னை சஜஸ்ட் பண்ணது அருண் சாருக்கும் அப்புறம் டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி. அப்புறம் என் குரு எங்கள் எஸ்பி வெங்கடேஷ் அவருக்கும் நன்றி. அண்டு எல்லோரும் தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆர்ஆர் தான் நம்ம ஃபோக்கஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். அப்புறம் அப்புறம் ஆக்சுவலி ரெண்டாவது சாங் தான் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அண்டு thank you. எனக்கு அந்த.
ஏதோ ரொம்ப நேரம் பேசுவார்னு நீங்களாம் நிமிர்ந்து உட்காந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. ஏன்னா அவங்க அப்பா ஏற்கனவே சொல்லிட்டார், பையனுக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கும், அதிகமாக பேச மாட்டாப்புல, அதனால் முதல்ல பேச வச்சுருங்கன்னாரு. அதே மாதிரி ஏன்னா ராஜன் சார் அடுத்து பேச போகிறாங்க, கொஞ்சம் இருக்கும்.
நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், கதாசிரியர், விநியோகஸ்தர்கள் என ப இல்லை சார், வேலை முடிச்சிருவேன்ல.
இல்லை அவங்களுக்குலாம் தெரியும்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் திருமிகு குகநாதன் அவர்களே, மிகச்சிறந்த மருத்துவர், ஆப்ரேஷனில் தமிழ்நாட்டில் மிக முக்கியமானவர்களில் முக்கியமானவர் டாக்டர் ராஜ்குமார், லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலுடைய உரிமையாளர், அற்புதமான டாக்டர். அப்புறம் என்னுடைய தம்பிகள் உதயகுமார் டைரக்டர், தலைவர், செயலாளர் பேரரசு, மற்றும் யார் சவுந்தர், என்னுடைய அருமை தம்பி சவுந்தர், இசையமைப்பாளர், ப்ரொடியூசர், மற்ற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு வித்தியாசமான ஆடியோ ஃபங்க்ஷன், ஆனால் ஆத்மார்த்தமான ஆடியோ ஃபங்க்ஷன். நம்ம ப்ரொடியூசர் உருவத்தில் தான் இப்படி இல்லை, உள்ளத்திலையும் பரந்த உள்ளம் கொண்டவர். இந்த காலத்தில் இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு அவருக்கு தோணுச்சு இல்லையா? அவரும் அவருடைய நண்பர் ரெண்டு பேரும், ஆ மஞ்சுநாத் மஞ்சுநாத் அண்ட் சீனிவாசன்.
கேட்குறீங்களா? மேடம், ஒர்க்கா வெளியே இருக்காரா?
காலத்துக்கேற்ற இன்னைய நாடு எப்படி கெட்டு போயிட்டுருக்கு, நல்லா இருக்கிறதுன்ற ஒரு பகுதி அது ரொம்ப குறைவு.
கேட்டு பார்க்குறீங்களா?
ஆனால் கெட்டு போகிறதுக்கு ஒரு அத்தனை வசதிகளும் இந்த நாட்டில் அதிகம் இருக்குது.
நல்லா நடிங்க.
எத்தனையோ சூதாட்டம், அதாவது சூதாட்டம் நடுற நடத்துகிறவன் கோட்டீஸ்வரன் ஆகிறான், சூதாட்டத்தில் கலந்து கொண்டு குடும்பத்தை அழிக்கிறவன் தெருக்கோடிக்கு வந்துடுறான். பல குடும்பங்கள் அனாதையாக போயிடுச்சு. அது எத்தனை விதமான சூதாட்டமான சூதாட்டம்னாலே குடியும் அதில் சேர்ந்துருச்சு. குடி பல குடும்பங்களை கெடுத்துருச்சு. சீட்டாட்டம், ரேஸை ஒழிச்சிட்டாங்க. இருந்தால் கூட மறைமுகமாக நடத்துகிறானுங்க. நீங்கள் பாருங்க, ஒருத்தன் இன்னைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேலே நன்கொடை கொடுக்குறான் கட்சிகளுக்கு. ஒரு கட்சிக்கு பலாயிரம் கோடி, இன்னொரு கட்சிக்கு நூற்றுக்கணக்கான கோடி. ஒருத்தனுக்கு எப்படி சார் இப்படி நன்கொடை, தேர்தல் நிதி? அப்போ எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கும். இவ்வளோ பணத்தை இவன் நன்கொடையா கொடுக்குறான்னா அவன் எத்தனை லட்சம் கோடி வச்சிருப்பான். இந்த லட்சம் கோடியும் யார் பணம்? இந்த ஏழைங்க பணம். பேராசையில் உழைச்சி சம்பாதிக்கணுன்ற எண்ணம் போட்டு சூதாடி சம்பாதிகள் நினச்சி குடும்பத்தையே இழக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஆன்லைனில் ரம்மி ஆட்டம்னு ஒன்று, பல பேர் உயிரை குடிச்சிச்சு சார். பல பேர் உயிரிழந்துட்டாங்க. ராத்திரியில் விளையாடி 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 அடிக்ட் ஆகி பல தாய்மார்கள் தாலி இழந்தாங்க. ஒரு குடியினால மட்டும் தாலி இழக்கல, இந்த சூதாட்டம் அதை விட கேவலம். இதை நடத்துகிறவன் கோட்டீஸ்வரனாகி நன்கொடை கொடுத்து ஊரெல்லாம் பெரிய மனுஷனாக இருக்காங்க. அவனுங்கெல்லாம் இந்த நாட்டில் பெரிய மனுஷன். நம்மளை போல தர்மம் பண்ணுறவங்கெல்லாம் அடையாளம் தெரில யாருக்குமே. என்னால் முடிஞ்சது ஆயிரமோ ஐநூறுமோ கொடுக்குறேன். குகநாதனால் ராஜ்குமார், நம்ம உதயகுமார், பேரரசு, நம்ம ப்ரொடியூசர், முடிஞ்ச உதவி பண்ணுறோம். ஆனால் நம்ம பேர்லாம் யாருக்கும் தெரியாது. கோடிக்கணக்காக கொடுக்குறவன், கொள்ளை அடிக்கிறவன், கலப்படம் பண்ணுறவன், அதை வாங்குறான் பாருங்க லஞ்சம். அரசு அதிகாரி, காவல்துறை, அரசியல்வாதி, இவங்கெல்லாம் என்னுடைய வாயால் சொல்ல விரும்பலை, ஒரு காலத்தில் அவங்க கேடு கெட்டு போவாங்க. இந்த மாதிரி விஷயத்த இந்த ஒன் டூ த்ரீன்னு ஒவ்வொரு கேடு என்னென்ன சூதாட்டத்தில் எதெல்லாம் குடும்பத்தை அழிக்குதுன்னு அது ஒன்று போட்டிருந்தார் டைரக்டர்.
திரு கே ராஜன் சார் என்னோட படத்துக்கு எல்லா படத்துக்கும் அப்பா வந்து கன்ஃபார்மாக வந்து அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்துடுவார் என்னோட படத்துக்கு. அவருக்கு நன்றி சொல்கிறேன். ரெண்டாவது கூடான் சார், எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து ஒரு பெரிய மிக சிறந்த ஒரு கதை வசனம் மற்றும் இயக்குனர் அவர். அவர் இந்த மேடையில் பார்த்து ரொம்ப சந்தோஷம். மற்றும் எனக்கு பிடிச்ச பாடல் முத்து மணிமாலை, அந்த பாடல் அண்ணன் உதயகுமார் அண்ணன் வந்து சந்தோஷம். மேலும் பேரரசு அண்ணன் என்னோட அருமை சகோதரர், அவருக்கு நன்றி சொல்லி, மேலும் எங்களோட அருமை சகோதரி அவங்களும் டாக்டர் தான், ப்ரொஃபஸர். அதனால் அவங்க அவங்களால தான் இந்த நிலைமையில் நான் இருக்கேன்னு அவங்க எல்லாருக்கும் ப்ரெஸ் மீடியா தெரியும். அவங்க பேர் டாக்டர் பத்மா.
அந்த same life line hospital mister Rajkumar sir, ஏன்னா அவரோட வீடியோஸ்லாம் நிறையா பார்ப்பேன். இப்போ தான் பேசியிருந்தேன் அவர்கிட்ட, என்னோட அசிஸ்டன்ட் டாக்டர்னு சொல்லும்போது அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவர் வில்லனாக நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. அண்ணன் சொன்னாப்புல லாஸ்ட் ஷாட்டில் அந்த புல்லட், அந்த புல்லட் அவர் தான் வந்து வில்லன் நான் நினைக்கிறேன். அதனால் இந்த மேலும் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். மேலும் என்னை இந்த விழாக்கு அழைச்ச திரு பிஆர்ஓ அவர்கள், மிஸ்டர் விஜய் முரளி சார், சத்யா அண்ணன். அதே மாதிரி இன்றைக்கி சிறு படங்களுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் ஒரு படத்தோட மெயின் டாஸ்க்காக. ஏன்னா அங்கே தான் பட்ஜெட் ஒரு ப்ரொடியூசர் வந்து ஸ்டக் ஆகிறாங்க, எவ்வளோ பண்ணலாம், பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும். ஏன்னா என்னோடய அனுபவம்னால சொல்கிறேன். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நாங்கள் ஒரு ப்ரொடியூசர் வந்து எப்படியா நல்ல குவாலிட்டியாக ரிலீஸ் பண்ணணும், அந்த இடத்துல பட்ஜெட் இருக்குன்னா மிஸ்டர் அருண் சாய் ஸ்டூடியோ. ஏன்னா அவர் அவர் வந்து என்னோட அருமை சகோதரர். பல சின்ன படங்களுக்கு நீங்கள் யாரை கேட்டாலும் தெரியும், சாய் ஸ்டூடியோன்னு பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும்.
நான் மேடையில் ஜாஸ்தி பேசுறது பழக்கம் இல்லை. இதுதான் முத மேடை பேசுகிறேன். எதா நான் தப்பாக இருந்தால் மன்னிக்கணும். எனக்கு இந்த படம் எடுக்கிறது உ- உத்தேசம் என்னன்னாக்கா, இந்த ஏஜில் நான் இந்த படத்தை ஏன் எடுத்தேன்னா, நிறைய பேர் ஏழைங்க ஆகட்டும் பணக்காரர் ஆகட்டும் இந்த ஒரு ஜூஜில் விழுந்து நிறைய குடும்பங்கள்லாம் தெருவில் வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்து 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 சலிச்சு போச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு தகவல் கொடுக்கணுமோ க- இது பண்ணணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. நான் நினச்சேன், எதுக்கு இதை நம்ம போய் அரசியலாக்கணும், அட்லீஸ்ட் ஒரு படமாக எடுத்து காட்டிட்டாலன்னா மக்களை என்னாங்கன்னா அதை பார்த்து திருந்துவாங்க, நிறைய குடும்பங்கள் நல்லாவும் அப்படின்னு நினச்சி தான் அந்த ஒரு அதை விட்டு மித்த வேற ஏதோ யாரை புண்படுத்தணும் யாரை வந்துட்டு நம்ம எதிரிக்கணும்னு இல்லை. ஆனால் இது படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். ஏன்னாக்கா இந்த படத்தில் பார்த்தா அட்லீஸ்ட்டு ஒரு ஆயிரம் பேர் இல்லைன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு நூறு பேருன்னா திருந்துவாங்க. அந்த நூறு பேரை திருந்தாலே நூறு குடும்பம் நல்லா வாழ்ந்துடும். ஏன்னா இப்போ நடக்கிற எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் இப்போ. ஏன்னா எல்லாரோட குடும்பத்தை பார்த்தா நமக்கு பாவமாக இருக்குது. ஏன்னாக்கா இது என்னடா, இது நம்ம குடும்பம், நம்ம நாடு, நம்ம எங்கே போயின்னு இருக்கோம். என் பாட்டா முப்பாட்டம் காலத்தில் தான் மீடியா இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாமே எப்படியோ நடந்துச்சு. பக்கத்தில் நடக்கிறதே தெரியாது. இப்போ வெளிநாட்டில் நடக்கிறத நம்ம உக்காந்த இடத்துல பார்க்குறோம். ஆனால் நம்ம டெக்னாலஜிக்கு இவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, நம்ம நாடு எங்கேயோ போயின்னு இருக்குது. நாங்கள் இன்னும் திருந்தாத நம்ம நாட்டை பற்றி இன்னொருத்தர் பேசும்போது நமக்கு ஏகப்பட்ட வேதனை இருக்குது. அதனால் தயவுசெய்து இந்த படத்தை எல்லாரும் ஒரு வாட்டி பார்க்கணும். ஏன் பார்க்கணுன்னா இந்த படம் நான் எடுத்திருக்கேன்றதுக்கோசரம் இல்லை, அட்லீஸ்ட் நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம மக்களை திருந்தணும், எல்லா குடும்பத்திலையும் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே பார்த்தா அதை நம்ம இப்போ நான் அது பேசினா ஒரு அரசியல் ஆயிரும். ஏன்னா அதை நான் பேச விரும்பலை. ஏன்னா இதுக்கு முன்னே வந்து பேசின சார் எல்லாருமே அதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்காரு. ஆனால் இது யாரோட மனசாகட்டும் யாரோட அரசியலாகட்டும் வாழ்க்கை புண்படுத்தணுன்ட்டு ஒன்றும் இல்லை.
ஆனால் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாம் வில்லேஜ்லேருந்து வந்தவங்க தான். எல்லாரும் யாரும் பணக்காரர் இல்லை, எல்லாம் ஏழை குடும்பத்துலேருந்து வந்து அவங்களா சுயமாக வந்து நடித்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். இதுக்கு மேலே அவரும் நல்லா எல்லாரும் நல்லா ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டு வரணுன்றது தான் என்னோட ஆசை. அதுக்கு மாதிரி இங்கே வந்திருக்கிற எல்லா மீடியாவும் ப்ரெஸ் ஆகட்டும் எல்லாரும் ஆகட்டும், தயவு செஞ்சு இது உங்களால் எவ்வளோ தொழுவுக்கு கொண்டு போய் முடியுமோ அவ்வளோ தொழுவு போய் கொடுத்தீங்களான்னா அந்த நன்றி கடனை உங்களுக்கும் கிடைக்கும்.